வணக்கம், welcome to tasty Indian Samayal. சுட்டெரிக்கிற வெயில் ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு வீட்லேயும் வேலை எக்ஸ்ட்ராவாக ஆகிடும். இந்த பதிவில் பத்து கிலோ பச்சரிசியில் புட்டு, இடியாப்பம், கொழுக்கட்டையெல்லாம் செய்கிறதுக்கான மாவை நாங்கள் எப்படி ரெடி பண்ணியிருக்கோங்கிறத காட்டுறோம். நாலு பேர் இருக்கிற வீட்டில் உபயோகப்படுத்துகிற மாதிரி நாங்கள் இதை ப்ரிப்பேர் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு பத்து கிலோ பச்சரிசியை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா நாலஞ்சு வாட்டி அலசி கழுவி எல்லாத்தையும் ஒன்றே முக்கால் மணி நேரம் ஊற வைக்கணும். இப்படி துணி போட்டு வடிகட்டிக்கலாம். தண்ணி வடிய கிட்டத்தட்ட பத்துலேருந்து பாஞ்சு நிமிஷம் ஆகும். ஸோ ஊற டைம் மொத்தமாக ரெண்டு மணி நேரம். நல்லா பரவ விட்டு லைட்டான வெயிலில் காய வச்சுக்கிறோம். இப்போ தொட்டால் இந்த மாதிரி தண்ணியோட ஈரம் கையில் தெரியுதுல்ல, இந்த தண்ணி போகிற வரைக்கும் காய வைக்கணும். ஈரம் போகிற நேரங்கிறது வந்து இள வெயில் பொறுத்து இருக்குது. சும்மா ஒரு பத்துலேருந்து பாஞ்சு நிமிஷம் கழித்து நாங்கள் பார்க்குறோம், இந்த மாதிரி தண்ணி கையில் ஓட்டலை. ஆனால் அரிசி கண்டிப்பாக ஈரமாக தான் இருக்குது, தண்ணி மட்டும் இருக்காது. உடனே அந்த ஈரமாக இருக்கிற அந்த அரிசியை வந்து மாவு மிஷினில் அரைச்சிட்டு வந்துடணும். மாவு மிஷின் என்றைக்கு எந்த நேரத்தில் காலையிலே ஓப்பன் பண்ணுறாங்கன்னு கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அரிசியை ஊற வச்சா இடியாப்ப மாவு கரெக்டான பதத்தில் நாம் ரெடி பண்ண ஈஸியாக இருக்கும். மாவு அரைக்க போயிருக்காங்க. வந்த உடனே மாவு வேக வைக்கணுங்கிறதுனால அடுப்பை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். பாத்திரம் கறி பிடிக்காமல் இருக்க மண்ணை குழச்சி தடவி வச்சுருக்கோம். இப்போ இதை அடுப்பில் வச்சாச்சு. தண்ணி இந்த அளவுக்கு ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். இந்த மாதிரி பெரிய இட்லி பாத்திரத்தில் ரெண்டாவது இட்லி தட்டை யூஸ் பண்ணாதான் கொதிக்கிற தண்ணியில் மாவு படாமல் கரெக்டாக வேகும். மிஷின்லேருந்து மாவை அரைச்சிட்டு வந்துட்டாங்க. பத்து கிலோ அரிசி ரெண்டு மணி நேரம் ஊறி ஈரமாக வேறு இருக்குல்ல, ஸோ அதனால் மாவு கிட்டத்தட்ட பன்னெண்டு கிலோ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இட்லி தட்டில் மூணு கிலோ மாவு வேக வைக்க கரெக்டாக இருக்கும். நாங்கள் காட்டன் வேஷ்டியை நறுக்கி இந்த இட்லி தட்டில் வைக்கிற அளவுக்கு பை மாதிரி தைச்சிருக்கோம். இடியாப்ப மாவு வேக வைக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு இப்படி ரெடி பண்ணி வச்சுருக்கோங்க. மாவு பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக பிடி ஈரமாக இருக்குது. பன்னெண்டு கிலோ மாவுங்கிறதுனால மூணு மூணு கிலோவாக நாங்கள் நாலு ஈடாக நாங்கள் வேக வைக்க போகிறோம் இட்லி பானையில். அரைச்ச மாவை ஒரு ஈடுக்கு மூணு கிலோ வர மாதிரி பாத்திரத்தை கரெக்டாக அளந்து வைக்கிறோம். அடுத்தடுத்து வேகமாக உடனே எடுத்து வேக வைக்க ஈஸியாக இருக்கும்.
இப்போ எல்லாத்தையும் வேக வைக்க கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ஆகும். அப்போ வரைக்கும் இந்த அரைச்ச மாவு காயவே கூடாது. இதே மாதிரி லைட்டாக ஈரமாகவே இருக்கணும். அதுக்காக தான் துணி பாத்திரம்லாம் இல்லாமல் இந்த மாதிரி கோணிப்பையில் மாவை அரைச்சி வச்சுருக்கோம். மாவு ரெண்டு மணி நேரம் அதே ஈரத்தோடவே இருக்கும். இப்போ மூணு கிலோ வரா மாதிரி மாவை எடுத்துட்டு இந்த காட்டன் வேஷ்டி பையில் போட்டு நுனிப்பகுதியை இப்படி துணி கயிறில் கட்டிக்கலாம். இந்த அரை மணி நேரம் ஆவியில் வெந்துட்டு இருக்கிறச்ச இந்த கோணியில் வச்சுருக்கிற மாவு காயாமல் இருக்க கோணி பையை மூடி தான் வச்சுருக்கணும். இந்த கயிறு பகுதியை இட்லி தட்டு மேலே வச்சு பிரட்டி மாவு நல்லா பரப்பி விட்டுக்கிறோம். இப்போ மூடி போட்டு கரெக்டாக முப்பது நிமிஷம் ஆவியில் வேக வைக்கிறோம். முப்பது நிமிஷங்கிறது மூடி போட்டதுலேருந்து தான் கணக்கு. இப்படி மேலே வெள்ளை கலர் ரேஷன் வேஷ்டி, கீழே கலர் ரேஷன் புடவைன்னு சேர்த்து பின் குத்தி வச்சுருக்கோம். ஏன்னா எது அடிப்பாகம்னு ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கும் ஈஸியாக காய வச்சிடலாம். அலாரம் வச்சு சரியாக முப்பது நிமிஷம் கழித்து மூடியை திறக்கிறோம். நல்லா சூடாக இருக்குங்கிறதுனால முடிச்ச பகுதியை பார்த்து எடுக்கணும். தண்ணி லெவல் குறைஞ்சதுனால நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கிறோம். இந்த கொதிக்கிற டைமில் நம்ம அடுத்த ஈடுக்கு ரெடி பண்ணிடுறோம். இதேமாரி மூணு கிலோ மாவை வந்து அந்த வேஷ்டி பையில் போட்டு நம்ம மறுபடியும் வேக வைக்கிறோம். இப்போ அடுத்த ஈடு போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து காய வைக்கலாம். மாவு நல்லா வெந்திருக்கு பாருங்கள். கரண்டியை வச்சு கட்டி இல்லாமல் லைட்டாக விரட்டி விட்டுக்கோங்க. இப்போ ஆவியில் வெந்த இந்த மாவை வெயிலில் கொட்டி காய வைக்கிறோம். முதல் ஈடு காய வைக்கிறச்ச மணி இப்போ கரெக்டாக பத்தரை மணி ஆகுது. காய வைக்கிறச்ச இந்த மாதிரி தட்டை யூஸ் பண்ணி அழுத்தி படர விட்டால் பெரிய பெரிய கட்டி இல்லாமல் இருக்கும். முப்பது நிமிஷம் ஆவியில் வேக வச்சு எடுத்து காய வைக்கிறோம். இதே மாதிரி அடுத்தடுத்த மாவை வேக வச்சுக்கலாம். முப்பது நிமிஷங்கிறது பெரிய இட்லி பானையில் மூணு கிலோ மாவை வேக வைக்கிறதுக்கான டைம். நீங்கள் ஒரு ஒரு ஈடாக ஒரு ஒரு கிலோன்னு சின்ன இட்லி தட்டில் வச்சு வேக வச்சா பத்து நிமிஷம் ஆவியில் வேகணும். ஆனால் இட்லி தட்டு நடுத்தட்டாக இருந்தால் தான் நல்லா கரெக்டாக வேகும்.
இப்போ நாலு ஈடும் முடிச்சாச்சு. எல்லாத்தையும் நல்லா கிளற விட்டு காய வச்சுக்கலாம். சாயங்காலம் ஆகிருச்சு. இந்த மாவை இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சலிச்சு மீதி இருக்கிற மாவு கல்லெல்லாம் மிக்சரில் பொடி பண்ணி மறுபடியும் சலிச்சுக்கணும். இப்போ எல்லாத்தையும் மாவு கட்டி இல்லாமல் சலிச்சாச்சு. இதை அப்படியே மூடி போட்டு வச்சிடுறோம். அடுத்த நாள் காலையில் வெயிலில் நல்லா காயட்டும். நாற்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி மூணு டிகிரி சுட்டெரிக்கிற வெயிலுங்கிறதுனால முதல் நாள் ஒரு ஆறு மணி நேரம் காஞ்சுதா, அடுத்த நாள் காலை ஏழு மணிலேருந்தே காயுது. நல்லா மாவு சூப்பராக வெயிலில் காஞ்சிருச்சு. இதுவே போதும். ஒன்றரை வருஷம் ஆனாலும் வண்டு பிடிக்காது, கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ சாயங்காலம் மாவு டின்னில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கிறோம். இதே மெத்தடில் தான் நாங்கள் வந்து ஒவ்வொரு வருஷமும் ரெடி பண்ணுறோம். இந்த மாவில் இடியாப்பம், புட்டு, கொழுக்கட்டெல்லாம் எப்படி செய்யுதுன்னு அடுத்தடுத்த பதிவில் உங்களுக்கு செஞ்சு காட்டுறோம். இந்த Tasty Indian Samayal சேனலில் நாங்கள் பதிவிடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே காட்டணும்னா இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. இப்படி ஒரு வருஷத்துக்கான இடியாப்ப மாவை நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். உங்கள் டவுட்ஸ் அண்ட் ரிவ்யூஸை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த பதிவு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.